ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Beyblade தான் அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு Beyblade வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. அதிலே ரெண்டு டைப் வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதுதான் இது. ஸோ இதை வந்து இன்றைக்கி அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். மேக்ஸிமம் அது வந்து சேமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கலர் டிஃப்ரென்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ ரெண்டு இது வந்து தனித்தனியாக வந்து ஆர்டர் வந்து பண்ணது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, எப்படி வந்து இருக்குது, அதை வந்து விளாண்டு பார்க்கலாம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கின Beyblade. இதை வந்து பாருங்கள். இந்த தடவை வந்து வந்தது. போன தடவை ரெட் அண்டு உள் உள்ளக்கு வந்து ப்ளூ கலர் கலந்துருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து க்ரீன் கலரில் வேறு சிம்பிள் வந்து போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா. ஸோ இது ஃபுல்லாகவே மெட்டல் தான். ஸோ போன தடவை வாங்கினது அதே தான். ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குது. இது வந்து பிளாக் வித் வந்து க்ரீன் இது. ஸோ இது வந்து வேறு பவராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரெண்டு தான் ஆர்டர் பண்ணது. ரெண்டு சேமாக வரும்னு பார்த்தேன். ஆனால் வந்து ரெண்டும் அடுத்தடுத்து வேறு வேறு இது நாளில் வந்திருக்கு. சரி ஓகே, இதை தான் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சரி ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பருங்க. ஸோ நம்ம போன தடவை அந்த பார்த்த மாதிரியே தான் இருக்குது. ஆனால் வந்து இது கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ ஸ்டிக்கர்ஸ் வந்து இதில் வந்து க்ரீன் கலரில் வந்து ட்ராகன் வந்து அந்த சிங்கம் படம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தந்திருக்காங்க. அது போக வந்து ஒட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் ரெண்டு பவரில் வந்து தந்திருக்காங்க. வேறு வேறு பவர் இது. ஸோ இதுலேயே மெட்டல் ஃபியூஷன்லேயே வந்து டிஃப்ரெண்ட் இது இருக்குல்ல. ஸோ அதுதான் அது. ஸோ இதுதான் நம்மளோட பம்பரம். பம்பரமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பாருங்கள், குவாலிட்டி எல்லாமே வந்து பெஸ்ட்டு. நல்லா போன தடவை உள்ளது தான். நல்ல வெயிட்டு. ஸோ அதுதான் இதோட ஹைலைட்டு. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து Beyblade வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருக்கேன். அதுனா வரட்டும், அதை வச்சு ஆர்டர் அதை வச்சு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாம். நல்ல ஒரு இதில் இருக்குங்க. பிளாக் வித் க்ரீன் இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் பவர்ஃபுல்லானது மாதிரி தெரியுது. அது போக நல்லா ஸ்ப்ரிங் டைப்பில் வந்து தந்திருக்காங்க. ஸோ அதனால் நம்ம ஃபோர்ஸாக வந்து இழுத்து விட்டோம் அப்படின்னாலும் நல்லா சுற்றும், பார்க்குறதுக்கு நல்லா சுற்றி இதாகும். சரி ஓகே, இதை வந்து கலட்டிக்கலாங்க நமக்கு ஏற்ற மாதிரி. போன தடவை கல அந்த கலட்டிக்கலாம், மாடிஃபிகேஷன் பண்ணுறது. ஸோ ரெண்டு மூணு தான் சேர்த்து வச்சு வேறு மாதிரி. ஸோ இதை பவரை இன்க்ரீஸ் பண்ணுறது இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாருங்கள் தனியாக வந்துருச்சா. ஸோ அடுத்து இது வந்து தனியாக வந்துருச்சு. ஸோ போனதில் வந்து இதுவுமே தனியாக வந்துச்சு ஒரு மாதிரியா. ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுதாங்க இதில் மெட்டலு, பயங்கர வெயிட்டு. அது போக இதை வந்து பாருங்கள், இது தனியாக இருக்குது. ஸோ இது ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டுங்க. ஸோ இதுனா வந்து நம்ம வேறு வேறு தான் வச்சு வைக்கும் போல வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதோட சேர்த்துருக்கா. சரி ஓகே, இதை வச்சுட்டு இது மேலே வந்து இதை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணிவிட்டு இதை வந்து இதுக்கு மேலே வந்து சுற்றி விட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க. ஸோ டைட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து டைட் பண்ணுறது தான் நினைக்கிறேன். அந்த ஆமாங்க, இது டைட் பண்ணுறது கலட்டுறது. போன தடவை எதுக்குன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தேன், ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இந்தா சரி ஓகே, நல்லா டைட் வந்து பண்ணிடலாம். பண்ணியாச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கடுத்து இதில் வந்து அந்த சுற்றுறதுக்கு ஏற்ற இழுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து தந்திருக்காங்க. அது போக வந்து இதுதான் நம்மளுக்கு சுற்றுறது. இது இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
கரெக்டாக தாங்க இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. நான் போன தடவை இதில் கூட கொஞ்சம் எனக்கு ஃபஸ்ட்டு தடவை தெரியல, அது ஒரு மாதிரியாக வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து ஓரளவு இது கரெக்டாக தாங்க இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து இதை டெஸ்ட் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் ஆயிடுச்சுங்க, நல்லா இருக்குது. ஆனால் வெயிட்டு நல்லா இருக்குது. பா செம ஸ்பீடு. லைட்டாக தான் இழுத்து விட்டேன், ஆனால் பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுதுன்னு. இந்த மெட்டல் இருக்கிறதுக்கு எதுக்கும் அதோட பவர் ஜாஸ்தியாக இருக்குங்க. இதை பாருங்கள், மெட்டல் சட்டு சட்டுன்னு கையிலே அடிக்குது. பா நல்ல பவரு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. போன தடவை நம்ம செஞ்சோம்ல அந்த இதுதான் நல்ல இதாக இருக்குது. பேட்டில் வைக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷன் வந்து வாங்கலாம். வாங்கிட்டு ஒரு பேட்டில் வச்சு அது வந்து நம்ம வந்து ஒரு செமையாக வந்து கேம் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம். பா செமையாக இருக்குது பாருங்களேன். அடி டம்மு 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 டம்முன்னு அடிக்குதுங்க. வெயிட்டு தான் அது, செம வெயிட்டு. ஸோ அதனால் ஃபோர்ஸாக இழுத்து விட்டோம்னா கண்டிப்பாக வந்து அடித்து நொறுக்கி விட்டுரும் எல்லாத்தையும். செமையாக இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி ஓகே, ஒரு ரெண்டு மூணு தடவை இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த Beyblade வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம அன்பாக்ஸ் வந்து பண்ணியிருப்போம்ல, அதே மாதிரி தாங்க இருக்குது. எல்லாமே வந்து அந்த மெட்டல் ஃபியூஷனில் உள்ளது தான். ஃபோர் டி சிஸ்டம் வந்து போட்டிருந்தாங்களே, ஸோ அதே தான். ஆனால் வந்து இதில் கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அது போக வந்து மெட்டல் அந்த டிசைனுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மேலே வந்து அந்த பவர் வந்து ஜாஸ்தியாக கம்மியானு எனக்கு தெரியாது. ஆனால் மெட்டல் குவாலிட்டி வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இழுத்து விட்டோம்னா அவ்வளோ ஸ்பீடாக வந்து சுற்றுது. கை வச்சாலே டப்புன்னு அடிக்க முடியல வலிக்குதுங்க. இதை வச்சு வந்து ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா போடலாம். இதே மாதிரி வேறு ஏதாவது Beyblade வந்து நான் அன்பாக்ஸ் வந்து பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதை வந்து நான் கூடிய சீக்கிரம் வந்து வாங்கி வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணலாம். நிறைய பேர் போக்கிமேன் கார்டு வந்து அதை இது வந்து கிவ்அவே வந்து கேட்டாங்க. இன்னும் ரெண்டு கார்டு ஆர்டர் வந்து போட்டிருந்தேன், அது இன்னும் வரல. அது வந்தனையும் அதையும் அன்பாக்ஸ் வந்து பண்ணிவிட்டு கிவ்அவே வந்து பண்ணிடலாங்க. மொத்தமாக நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து எவ்வளோ போக்கிமேன் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலெக்ஷன் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஸோ அதுக்கடுத்து வந்து கிவ்அவே வந்து தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷனும் நம்மகிட்ட இருக்கிற மாதிரி சொல்கிறதுக்காக அது வரட்டும். வந்தோடனே அதை அன்பாக்ஸ் வீடியோ போட்டுட்டு ஃபுல் கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு அதுக்கடுத்து, ஏன்னா எல்லா கலெக்ஷனும் இருக்கிறது பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கணும், அதுக்காக அதுக்கடுத்து நம்ம வந்து அதை கிவ்அவே வந்து பண்ணிடலாம். எல்லாத்தையும் கிவ்அவே வந்து பண்ணிடலாம் தான் எனக்கு ஒரு பிளான் இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த Beyblade எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஸ்பீடுமே நல்லா தாங்க இருந்துச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.